guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் பேர் பின்னவாசல் பெரியவான்னு பேர். இந்த மகானை பற்றி தான் பார்க்குறோம். இந்த மகானுக்கு கல்யாணமாச்சு. மனைவியோட சேர்ந்து வாழலை. மனைவிக்கு ஒரு தாபம், தான் கூட கணவன் வாழலையேன்னு ஒரு சாபம். இது சாபம்னு சொல்லக்கூடாது, நம்பி வந்த என்ன நீ ஏமாத்திட்டியே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு வெளிப்பாடு அந்த பெண்ணுக்கு இருந்தது. அந்த பெண்ணுக்கு இருந்த காரணத்தினால இவர் சித்தியாகிற போது, யாரு? பின்னவாசல் பெரியவா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலுல சித்தியாகிற போது, நம்ம இதானே ஒரு பாவம் தோஷம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்து ரீபர்த் உண்டு. இங்கே தான் பின்னவாசல் பெரியவரோட அடுத்த கதை ஆரம்பிக்கிறது. இந்த பின்னவாசல் பெரியவா எப்படி இந்த ஊருக்கு வந்தார் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூடு விட்டு கூடு பாஞ்சது சொன்னதுனால இந்த விஷயத்தை மட்டும் நான் முதல்ல சொல்கிறேன். இவரோட குருநாதர் யார் அப்படின்னா sivananda. யாரு? rishikesh இல் இருந்தார் இல்லையா, sivananda. sivananda tirunelveli மாவட்டம். இவரும் tirunelveli. அவர்கிட்ட ஒரு தடவை பார்த்து கேட்குறார் கேட்குறார் என்ன கேட்குறார்? sanyasam கேட்குறார். அவர் கொடுக்கல. ஏன் கொடுக்கல தெரியுமா? மனைவியோட ஒரு சாபம் ஒன்று இருக்கு. யாருக்கு? பின்னவாசல் பெரியவாக்கு இருக்கு. அந்த மனைவி என்ன சொல்லியிருக்கா? ஒரு பெண்ணாகிய நான் பட்ட கஷ்டத்தை நீ இந்த லோகத்துல படணும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துருக்கா. ஏன்னா கல்யாணம் ஆகி கணவனோட வாழாம எந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டிருக்கா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, அதை நீ படணும், ஒரு பெண்ணுடைய கஷ்டத்தை நீ உணரணும் அப்படின்னு ஒரு சாபம். அந்த சாபம் இருக்கின்ற காரணத்தினால இவருக்கு தீட்சை கொடுக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவர் யாரை ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா நெரூர் Sadasiva Brahmendra. அவரை ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கிறார். அவர் கூட பேசுவர் அவர் கூட பேசுவர் அவர் கூட பல சந்தர்ப்பங்கள்ல பலவிதமான கேள்விகளை கேட்டு அதுக்கெல்லாம் பதில் வாங்குவர். இதற்கிடையில காஞ்சி மகா பெரியவாளை ஒரு தடவை இவர் தரிசனம் பண்ணி ஆபத் sanyasam அப்படிங்கிற ஒரு சந்நியாசத்தை நடேச தீட்சிதர் அப்படிங்கிறவற்றேந்து வாங்கினாராம். எப்ப? தான் சித்தியாவதற்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னால. ஓகேவா? இப்ப இந்த நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரரை ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர்கிட்டையும் sanyasam கேட்கிறார், அவரும் கொடுக்கல. ஏன்? இவருக்கு டியூ ஒன்று இருக்கு, திரும்ப பறக்கணும். அப்ப Sadasiva Brahmendra அவர்கிட்ட சொல்றாராம், இல்ல உனக்கு மறுபிறப்பு இருக்கு அப்படிங்கிறாராம். உடனே மறுபிறப்பா, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறார். நீ சொன்னா நடக்குமா? வேண்டாம், நீ சொன்னா போருமா, உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மந்திரங்கள்லாம் உபதேசம் பண்ணியிருக்கார். யாரு? நெரூர் Sadasiva Brahmendra. இவர் ஆணை மட்டும் சொல்லி பார்க்கிறார், எனக்கு அடுத்து பிறவி வேண்டாம், நான் திரும்ப பிறக்க வேண்டாம் அப்படிங்கிறார். அப்ப சொல்றார் Sadasiva Brahmendra, எப்பேற்பட்ட மகான் பாருங்கோ, நீ மீண்டும் பிறக்க மாட்டாய், பிறந்த ஒரு உடலுக்குள்ளே நீ புகுவாய் அப்படிங்கிறார். ஒரு இறந்து போன உடலுக்குள்ள பிறந்து வாழ்ந்து இறந்து போன ஒரு உடலுக்குள்ள இறக்கின்ற தருவாயில நீ அதுக்குள்ள போவ அப்படிங்கிற. அப்படின்னா எனக்கு சமாதி காலம் வந்தாச்சே, நான் சமாதி அடைய வேண்டுமே அப்படிங்கிற. நீ சமாதிக்குள்ள போ, நீ சமாதியில இரு, உன் சமாதியிலே இரு. ஆனா அந்த சமாதிக்கு மேல ஒரு சின்ன துளை இருக்கட்டும், சின்ன துளை ஓட்டை இருக்கட்டும். நான் சொல்றேன் உனக்கு, நீ எந்த உடம்புக்குள்ள எப்ப பூரணுங்கிறத நான் உனக்கு சொல்றேன். அந்த டயத்துல அந்த ஹோல் வழியா நீ வெளியில வந்து அந்த உடம்புக்குள்ள நீ பூந்துக்கலாம் அப்படிங்கிறார் Sadasiva Brahmendra. இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடான இது விஷயங்கள் பாருங்க இவரோட வாழ்க்கையில. இன்னொரு உடம்புக்குள்ள பூரணம். அந்த பெண் சொன்னதை ஒரு திருமணமான பெண் கணவனோடு சேர்ந்து வாழாமல் படுகிற கஷ்டத்தை நீ படணும். அதுக்காகத்தான் அடுத்தவருக்கு ஒரு பிறப்பு. இவருடைய சமாதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலு சமாதி ஆகிறார். நாற்பத்தி எட்டுல இன்னொரு உடம்புக்குள்ள பூர்கிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.